Vidaamuyarchi பல சவால்கள், பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள், பல நெகட்டிவான விஷயங்கள் இது எல்லாத்தையுமே கடந்து ரொம்ப காலங்கள் கழிச்சு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எப்பயுமே அஜித் சார் படங்களுக்கு இருக்கும். ஆனால் ஒரு எதிர்பார்ப்பே இல்லாமல் இருந்த ஒரு படம் Vidaamuyarchi. அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுமா ஆகாதான்ற பல கேள்விகளுக்கு இடையில நம்ம கூட சொல்லியிருந்தோம், இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகணும் அப்படின்னா பொங்கல் அப்போ ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ற பிளான்ல இருக்காங்க. அப்படி அந்த ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆனாதான் படம் ரிலீஸ் ஆகுன்ற நம்பிக்கையே வரும். அப்படி இல்லைன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ இது எல்லாத்தையுமே தாண்டி இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொங்கலுக்கு நம்ம சொன்ன மாதிரியே ட்ரெய்லரை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன உடனே நம்மளால வந்து வீடியோ பண்ண முடியல. என்ன ரீசன் அப்படின்னா எங்கள் ஊரில் வந்து திருவிழா. ஸோ அந்த பக்கத்தில் நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து ரேடியோ கட்டியிருக்காங்க. ஸோ அந்த சவுண்ட் வந்து பயங்கர டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம பண்ண முடியலை. பட் இருந்தாலும் இன்னைக்கு நேற்றே முடிஞ்சிருச்சு திருவிழா, இன்னைக்கு எடுப்பாங்கன்னு நினச்சி எடுக்கலை. இதுக்கு மேலே லேட்டாக வந்து வீடியோ போட்டால் நல்லா இருக்குது அப்படின்னு தான் போகிறோம். ஒருவேளை ரேடியோ சவுண்ட் கேட்டால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த ட்ரெய்லர் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லலை, அஜித் சார் வந்து இதில் எப்படிலாம் வந்து நடிச்சிருக்காரு, என்னென்ன விதங்கள்லாம் வரப்போறாரு, கதையை வந்து சொல்லியிருக்காங்களா இல்லையா அப்படின்றத டீட்டெயிலாக பேச போகிறோம். இதை தாண்டி வந்து நம்ம ஒரு வீடியோ பண்ணணும்னு நினைச்சிருந்தோம். Vidaamuyarchi படம் அஜித் சாரோட கெரியரில் கல்ட் கிளாசிக் மூவியாக இருக்கும், அது கண்டிப்பாக வந்துட்டு அவரோட கெரியரில் ஒரு முக்கியமான படமாக இருக்கும் அப்படின்றத பற்றி பேசணும்னு நினச்சிருந்தோம். ஸோ அதையும் இந்த வீடியோவில் வந்து சேர்த்து பேச போகிறோம். டீட்டெயிலாக வந்து என்னன்றதை பார்த்துலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் ராஜா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 7Starcinemas. Vidaamuyarchi trailer first வந்து எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். Vidaamuyarchi ட்ரெய்லரை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அஜித் சாரோட இத்தனை வருஷ கெரியர்ல ஒரு ட்ரெய்லர் வந்து இப்படி வந்து வந்ததே கிடையாது அவருக்கு. ஏன்னா அவரோட ட்ரெய்லரை பொறுத்த வரைக்கும் பயங்கரமான டைலாக்ஸ் இருக்கும், மாசான காட்சிகள் நிறைய இருக்கும். அது எதுவுமே இல்லாம ஒரு ட்ரெய்லர் வந்திருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் இதுதான். இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா அவரோட கெரியர்ல இவ்வளோ ஒரு மேக்கிங்ல வந்து இவ்வளோ தூரம் ஒரு பெரிய ஒரு படமாக வந்து எந்த படமும் அமைஞ்சதே கிடையாது. ஒரு ஹாலிவுட் ஸ்டைல் நம்ம சொல்லிட்டே இருக்கோம். ஸோ அதை வந்து இது வரைக்கும் என்னதான் சொல்லியிருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட்டாக வந்து லோகேஷ் கனகராஜோட லியோ படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அந்த ஸ்டைலில் வந்து மேக்கிங் வந்து இருக்கும். செகண்ட் ஹாஃப் ஃபிளாஷ்பேக் தான் வந்து சொதப்பி இருப்பாங்க. ஸோ அது வந்து கதையாகவே சரியில்லை அப்படின்றனால தான் அந்த ஒரு நெகட்டிவான தாட்ஸ் வந்து வந்தது. அப்படி இல்லை அப்படின்னா உண்மையிலேயே வந்துட்டு ஒரு ஹாலிவுட் தரத்தில் ஒரு படம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த படத்தை சொல்லியிருக்கலாம். ஸோ அதை விட ஒரு படி மேலே இந்த Vidaamuyarchi படம் இருக்கும் அப்படின்றது இந்த லொக்கேஷனாக இருக்கட்டும், இந்த சினிமாட்டோகிராஃபி ஒர்க்காக இருக்கட்டும், கலர் கிரேடிங்காக இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போதே தெரியுது. ஸோ ட்ரெய்லரில் வந்து கதையை வந்து சொல்லியிருக்காங்களான்னு கேட்டால் ஆல்ரெடி எல்லோருக்கும் தெரிஞ்ச கதை தான். ஸோ வந்து trisha காணாமல் போயிடுறாங்க, அவங்கள தேடி கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு த்ரில்லர் படமாக அந்த படம் வந்து த்ரில்லர் ப்ளஸ் ஆக்ஷன். இதில் வந்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் அஜித் சார் வந்துட்டு ஒரு பியூர் லவ் சப்ஜெக்ட் நடிச்சு படம் நடிக்கலை. அப்படி அந்த அந்த ஒரு ஜோன்லேயே அவர் இல்லை.
ஒரு வாய்ப்பே இருந்தாலும் பெருசாக வந்து ஹீரோயினுக்கு வந்துட்டு வேலை இருக்காது. அதாவது இந்த லவ் போர்ஷன்ஸ் வந்து இருக்காது. மற்ற விஷயங்களுக்கு அஜித் சார் படத்தில் முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. ஹீரோயினை பொறுத்த வரைக்கும் அவங்க நடிச்சாங்கன்னா அவங்களுக்கு முக்கியத்துவம் இருக்கும். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவரோட அந்த போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா லவ் போர்ஷன் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு லவ் ஸ்டோரியை வந்து இதில் வந்து கொடுக்க போகிறாங்க. ஒரு ப்ராப்பரான லவ் சீக்வன்ஸ் வந்து இந்த படத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். அது பார்க்கும்போதே தெரியுது. ஸோ வந்து படம் எப்படி இருக்குது, எந்த மாதிரி வந்து கொண்டு போக போகிறாங்க அப்படின்றத மூட் வந்து ட்ரெய்லர்லேயே செட் பண்ணிட்டாங்க. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா படத்தில் trisha காணாமல் போயிடுறாங்க, தேடுறாங்க அப்படின்றத தாண்டி இதுக்குள்ள ஒரு லவ் ஸ்டோரி இருக்குது. அவங்க எங்கே பார்க்குறாங்க, எப்படி லவ் பண்ணாங்க, அவங்க மேரேஜ் லைஃபு, அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அதில் அவங்க பிரிஞ்சு போகிறது, இதெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு இடத்துலையாவது நினச்சிட்டே இருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்பப்போ வந்துட்டு ஃப்ளாஷ்பேக் போயிட்டு போயிட்டு வரும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு படமாக தான் இதை எடுத்திருக்காங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா அர்ஜுனா இருக்கட்டும், ரெஜினாவாக இருக்கட்டும், ஆரவா இருக்கட்டும், இவங்க 3 பேரும் இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருப்பாங்க. இவங்க தான் மெயின் வில்லன் கும்பல். இவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ட்ரெய்லர்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ரோல் தான் இந்த 3 பேருமே பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ரெஜினாவும் அர்ஜுனும் ஒரு மிகப்பெரிய ரோல் வந்து பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்துட்டு கண்டிப்பாக வந்து ட்ரெய்லர் பார்க்கும்போதே படம் தரமாக இருக்கும் அப்படின்றது தெரியுது. ஸோ ஓவரால் மேக்கிங் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா தரமாக இருந்துச்சு. முக்கியமாக படத்தோட பிஜிஎம், சாரி ட்ரெய்லரோட பிஜிஎம், டீசரில் வந்துட்டு அவரை வந்துட்டு காப்பி அடிச்சாங்க அப்படி இப்படின்னு சொன்னாலும் கூட அது நல்லா தான் இருந்தது. அதை விட ஒரு படி மேலே கொடுக்குறேன்ன்ற மாதிரி தான் இதில் கொடுத்துருப்பாங்க. அந்த லிரிக்ஸாக இருக்கட்டும், அந்த வரிகள் எல்லாமே நல்லா இருந்தது. ஸோ ஓவரால் ட்ரெய்லர் பக்காவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை வந்து கூட்டியிருக்கு இந்த படம். இது இல்லாமல் சொல்லாத விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஆக்சுவலி நீங்கள் வந்து குமுதம் இதில் வந்துட்டு மேகசினில் வந்து இவர் மயில் திருமணி பேசினதை படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 3 காலகட்டங்களில் வந்து அஜித் சார் வந்து நம்மளுக்கு காமிக்கிறாங்க. கரண்ட் போர்ஷன் ஒன்று இருக்குது, இது இல்லாமல் 9 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு போர்ஷன் இருக்குது, அதுக்கு முன்னாடி 12 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது அதுக்கும் 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு போர்ஷன் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கிளீன் ஷேவ்ல அந்த கோட்டில் அந்த மேரேஜ் போர்ஷன் இருக்கு இல்லையா, சவாதிகா சாங் கூட வருது இல்லையா, ஸோ அதுதான் வந்துட்டு 12 வருஷத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இவங்களோட மேரேஜ் லைஃப் அந்த இதில் லுக் வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. கண்ணாடிலாம் போட்டிருப்பாரு, கொஞ்சம் லைட்டாக வெயிட் போட்டிருப்பாரு, ஒயிட் அண்ட் ஒயிட்லேயும் இருக்காரு. அதாவது ஹேரை சொல்கிறேன் நான், full and full black and பிளாக்லையும் இருக்காரு. ஸோ 2-3 விதமான கெட்டப்பில் வந்து அஜித் சார் வந்து இந்த படத்தில் வராரு. கரண்ட் பொசிஷனில் ஒரு கெட்டப்பில் இருக்காரு. ஸோ இந்த 3 காலகட்டங்களில் நடக்கக்கூடிய விஷயங்களா இருந்தாலும் அப்பவே வந்துட்டு ஒருவேளை இது வந்து என்னோட கெஸ்ஸிங்காக தான் இருக்கு, ரெஜினாவும் trisha வும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அவங்க பழகிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் நடந்து அதை வச்சு தான் வந்துட்டு இப்போ வந்துட்டு பழி வாங்குற மாதிரி இருக்கும். இதை தாண்டி அஜர்பைஜானில் அந்த ஒரு போலீஸ் வந்து ஒரு விஷயம் சொல்லுவார், அஜர்பைஜானில் அவ்வளோ கிரைம்ஸ்லாம் நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஒரு பக்கம் இதில் அஜித் சார் யார் என்னவா இருந்தாருன்ற ஒரு கேள்வியும் வருது. ஸோ ஒருவேளை அவர் வந்துட்டு என்னவா இருந்தாருன்றது வந்து நம்ம பேச வேணாம், படம் வந்தால் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஓவரால் வந்துட்டு ஒரு விஷயத்தை இதில் வந்து மறைச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு ஷார்ட்டில் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். அந்த ஃபோட்டோ பாருங்கள், கிட்டத்தட்ட 99% வந்து இது அஜித் சார் மாதிரி தான் இருக்குது. அஜித் சார் தானான்னு தோணுது. இல்லைன்னு சொல்ல முடியல, ஆமாவான்னு ஏற்றுக்கவும் முடியல, அந்த மாதிரி தான் இருக்காரு. படம் வந்தால் மட்டும்தான் இது அஜித் சாரா இல்லையான்னு தெரியும். அப்படி ஒருவேளை அஜித் சாரா இருந்தால் அவர் என்ன ரோல் வந்து பண்ணியிருக்காரு, எந்த மாதிரி இருக்காரு, உடம்ப குறைச்ச பிறகு எடுத்த மாதிரி இருக்கு. மேக்சிமம் இது அஜித் சாரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அந்த ஃப்ரேம் பார்த்தா அப்படிதான் இருக்கு. ஸோ அது வந்து எப்படின்னு தெரியல. ஆனால் வந்துட்டு அஜித் சாரா இருந்தால் படம் இன்னொரு லெவலுக்கு போகும்னு நினைக்கிறேன். ஸோ என்ன மாதிரி மயில் திருமேனி குக் பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியல. அவர் மேலே நிறைய நெகட்டிவான விஷயங்கள் சொல்லிட்டே இருந்தாலும் இவ்வளோ நாள் லேட்டானதுக்கு ஒரு தரமான படம் கொடுத்துருக்காரு. ஒரு ஹாலிவுட் மேக்கிங் இருக்கு. படம் வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட்ல பெரிய ஸ்கேலில் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக இதில் இருக்கக்கூடிய அந்த ஒயிட் ஷாட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் நான் எந்த படத்துலையும் இந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்ததே கிடையாது. இப்படி ஒரு ஃப்ரேம் பாருங்க ஜி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ எல்லாமே தரமாக இருக்குது. ஓம் பிரகாஷ் தரமாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக அஜித் சாரோட கெரியரில் ஒரு முக்கியமான படமாக இருக்கும். சரி, கல்ட் கிளாசிக் மூவியாக வரும்னு சொல்லிட்டு இது ஏன் சொன்னேன் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா. ஸோ இது வரைக்கும் அஜித் சாரோட கெரியரை பொறுத்த வரைக்கும் ஒரு த்ரில்லர் படம் அவர் நடிச்சதே கிடையாது. ஒரு சாமானியனின் கதை, ஒரு சாமானிய சாதாரண ஒரு மனுஷன் ஒரு விஷயத்தை தொலைச்சிட்டா தேடி கண்டுபிடிக்கிறது எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அந்த படம் இருக்கும். அஜித் சார் படங்களை பொறுத்த வரைக்கும் மாஸ் இன்ட்ரோ, மாஸ் சாங்ஸ் அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். அதெல்லாம் இந்த படத்தை எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. படம் ஸ்டார்ட் ஆகி கொஞ்ச நேரத்தில் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அப்படியே கிரிப்பாக போகும். செகண்ட் ஹாஃப்ல பயங்கர கிரிப்பாக இருக்கும். தடம் படம் பார்த்துருப்பீங்க, சீட்டோட எட்ஜில் நம்ம உட்காந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஃபைட் சீன்ஸ்லாம் பக்காவாக இருக்கும். ஆனால் இது வரைக்கும் அஜித் சார் படங்களில் பார்த்த ஃபைட் சீன் மாதிரி இருக்காது. ரொம்ப என்ன சொல்றது, கொஞ்சம் ரியாலிட்டிக்காக இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஆனால் ஃபைட்டு கண்டிப்பாக தரமாக வந்து வந்திருக்கு. சுப்ரீம் சுந்தர் சார் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ ஓவரால் வந்துட்டு இது வரைக்கும் அஜித் சார் பண்ணாத ஒரு கதைக்களம் பண்ணியிருக்காரு. செகண்ட் விஷயம், இதுவரைக்கும் அஜித் சார் வந்து இந்த டைரக்டர் கூட இணையவே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் பண்றாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மூணாவது விஷயம், ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லவ் சப்ஜெக்ட், அதாவது அஜித் சார் ரொம்ப வருஷம் ஆச்சு லவ் சீன்ஸ்லாம் வந்து நம்ம பார்த்ததே கிடையாது. இப்போ ரீசெண்டாக வந்து நீங்கள் லாஸ்ட் ஒரு 10-12 வருஷமா பார்த்தீங்கன்னா அஜித் சாருக்கு லவ் போர்ஷன் அப்படின்ற விஷயமே இருக்காது. ஸோ இதில் வந்து ஒரு பியூரான லவ் போர்ஷன் வந்து இருக்கும். ஒரு சூப்பரான ஒரு லவ் சீன் வந்து இந்த படத்தில் சீக்வன்ஸ் வந்து இருக்குது அப்படின்றது ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரியுது. நாலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வரைக்கும் அஜித் சார் படங்கள் வந்தால் எதிர்பார்ப்பு அப்படின்றது பயங்கரமாக இருக்கும். இப்போ குட் பேட் அக்லிக்கு இருக்க எதிர்பார்ப்பு வந்து vidaamuyarchiக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ எதிர்பார்ப்பே இல்லாமல் இந்த படத்துக்கு போக போகிறாங்க. அதை தாண்டி ஒரு விஷயம் இந்த படத்துக்குள்ளே இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அது மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். அஞ்சாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது சொல்லி தான் ஆகணும், trishaவும் அஜித் சாரும் இணைஞ்சு நடித்து ரொம்ப வருஷங்களாச்சு.
ரொம்ப வருடங்கள் கழித்து இணைஞ்சு ஒரு சூப்பரான பேருன்னு சொல்லலாம். இவங்க நடித்த படங்கள்லாம் பார்த்துருந்தீங்கன்னா இவங்களோட அந்த போர்ஷன் எல்லாமே சூப்பராக வந்திருக்கும். என்ன இருந்தால் படமாக இருக்கட்டும், மங்காத்தா படமாக இருக்கட்டும், கிரீடம் படமாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் இப்போ வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி அஜித் சார் வந்து ரொம்ப நாள் கழிச்சு உடம்பை குறைச்சிருக்கக்கூடிய ஒரு படம். ஸோ இப்படி வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மாஸ் என்டர்டெய்னராக இருக்காது, கிளாஸ் என்டர்டெய்னராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ டிஃப்ரெண்ட்டான ஒரு படத்தில் வந்து அஜித் சார் நடிச்சிருக்காரு, ஒரு த்ரில்லர் ஜோனில் நடிச்சிருக்காரு. பழைய அஜித் சார் படம் மாதிரி இந்த Vidaamuyarchi படம் இருக்காது. மேக்கிங் வைஸ் வந்து பக்காவாக இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் ஃப்ரேம் எல்லாமே. ஸோ இதனால் இந்த படம் வந்து அஜித் சாரோட கெரியரில் கண்டிப்பாக ஒரு கல்ட் மூவியாக வந்து வரும். ஸோ இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ ஓவரால் ட்ரெய்லர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு இந்த ட்ரெய்லர் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் போகிறதுக்கு மோட்டிவேஷன் இருக்கும். Thank you friends.